Hi hello friends, welcome to our channel. இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் பருப்பு கடையல் சாம்பார் வைக்க போகிறோம். அடுப்பை ஆன் பண்ணிக்கிறோம். பருப்பு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். 2 கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு. நான் வந்து 5 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு புளி, மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். போதும் மஞ்சத்தூள். அடுத்தது கல் உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். இப்போ வந்து இது போட்டதெல்லாம் வந்து கரண்டியால் கிண்டி விடலாம். கிண்டி விட்டு இப்போ வந்து வேக விடலாம். வேக விட்டதுக்கப்புறம் கல் சட்டியில் போட்டு மத்து வச்சு கடைஞ்சி வச்சு அடுப்பை இப்போ ஆஃப் பண்ணிக்கிட்டு கல் சட்டியில் போட்டு மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். இப்போ வந்து கல் சட்டியில் போட்டு கடைஞ்சாச்சு கத்திரிக்காவும் பருப்பையும். இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணிக்கிறோம். ஒரு கடாயை வைக்கிறோம். கடாய் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றுறோம்.
இப்போ ஜோக்கருக்கு 1200 பேர் இல்ல.
காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஆனா 260 பேர் ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா நாம ஒரு உயிரை எடுத்துட்டு உள்ள வந்திருக்கோம்.
எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கலாம்.
ப்ளீஸ் ஒரு உயிரை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நேரம் தேவைப்படும்?
எண்ணெய் காஞ்சிச்சு, இப்போ கடுகு போட்டுக்கலாம்.
போதும், இரு. இங்க இருக்கிற மொத்த பேய்களும் வெளியே போனதும் நினைச்சா அவங்க திருடின பணத்தையோ நகையோ திருப்பி கொடுக்க முடியும். ஆனா நான் நினைச்சதை எடுக்கிறதுக்கு கடவுளே நினைச்சாலும் திருப்பி கொடுக்க முடியாது.
அடுத்தது கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம்.
நான் அடிச்ச கொஞ்சம் தானே. நான் சொல்றேன் பண்ணல.
இப்போ கடுகு வந்து பொரிஞ்சிருச்சு, உளுத்தம்பருப்பும்.
போட மாட்டேன்.
அந்த டைமில் இப்போ கருவேப்பிலை நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம கடைஞ்ச பருப்பு தண்ணியும் கத்திரிக்காயும் ஊற்றிக்கலாம்.
உள்ள
இப்போ கொஞ்ச நேரம் அடுப்புலேயே வச்சுருக்கலாம். இப்போ வந்து கரண்டியை வச்சு கிண்டிக்கலாம். கொத்தமல்லி இருந்தால் கொஞ்சம் போட்டுக்கலாம். நீங்கள் கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி போட்டுக்கலாம். கத்திரிக்காய் பருப்பு கடையல் சாம்பார் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.